organic ல இப்படியெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டிமென்ட்டா டச் ஆன பிராண்ட் தான் இந்த கரு பிராண்டு. முதல்லலாம் சின்ன வயசுல எங்க அப்பா வந்து காட்டுக்குள்ள ஏகமா இந்த பெரும்புலை பூ அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அத வச்சு தலகாணி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த தலகாணி பார்த்தீங்கன்னா, இலவம் மஞ்ச விட நெறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. பட் கொஞ்ச காலத்துல அந்த செடி எல்லா பக்கமுமே அழிஞ்சு போச்சு. ஆனா, அத நான் இங்க திரும்ப மீட்டு கொண்டு வந்து அதுல தலகாணி செஞ்சிருந்தாங்க. சரி அது மட்டும் தானவா அப்படின்னு சொல்லி பார்த்தா, சப்பாத்தி கல்லில பழம் சாப்பிடுறதுக்கே அவ்ளோ முள்ளோட எவ்வளோ கஷ்டப்படுவோம். அதுல இவங்க ஒரு டானிக் செஞ்சிருந்தாங்க. இது வந்து ஹீமோகுளோபின் அதிகப்படுத்து, ரத்த சோகைய கம்மி பண்ணு, ரத்த சோகை பிரச்சனைய ரெடி பண்ணு. அது மட்டும் இல்லாம குடல் செரிமான பிரச்சனை, குடல் பிரச்சனை அப்படிங்கிற பல பிரச்சனைகள வந்து இது ரெடி பண்ணுங்க. இது எல்லாத்த விட அவங்களோட ஃபேவரட்டான கடாரங்காய் ஊறுகாய் வந்து அப்படி ஒரு நீங்க இஞ்சி, பூண்டு டேஸ்ட் தான் ஊறுகாய் தான் டேஸ்ட்டுன்னு நெனைச்சீங்கன்னா, அதையெல்லாம் இது தூக்கி சாப்பிட்டு போயிருங்க. இதெல்லாம் வுடுங்க. நம்ம வந்து ஃபேஸ் பவுடர் எங்காச்சும் நீங்க organic ல கேள்விப்பட்டுருக்கிறீங்களா? இவிங்க பண்றாங்க. என்ன கிட்ட ஒரு வகையான கிழங்க வச்சும், சுத்தமான சந்தனத்த வச்சும் இவங்க ஃபேஸ் பவுடர் பண்றாங்க. அந்த பவுடரோட மணமும் சரி, அத தொட்டு பார்க்கும்போது ஃபீலும் சரி, அவ்ளோ நல்லா வந்து இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இவிங்க இயற்கையான முறையில கருவேலம்பட்டை இதெல்லாம் பயன்படுத்தி பற்பொடியும் செய்றாங்க. இது மட்டும் தானவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுத்தமான இடத்துல வந்து இந்த காட்டுகளுக்குள்ள வந்து காங்கேயம் சைடுல நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். அங்கெல்லாம் அரப்பு மரங்க எப்படி இருக்கு. அந்த மாரி அரப்பு மரங்கள்லேருந்து இலைய உருகிட்டு வந்து காய வச்சு அரப்பு பொடியும் பண்றாங்க. குழந்தைகளுக்கு தேவையான குளியல் பொடியும் பண்றாங்க. இதெல்லாம் ஓகேடா முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா இல்ல. இவிங்க வந்து ஒரு கண்மை செய்றாங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகுங்க அந்த கண்மை செய்யறக்கு. அவ்ளோ வந்து ஒரு organic கா எதுவுமே வந்து 1% கூட கெமிக்கல் கலந்துறக்கூடாதுங்கிறதுல அவ்ளோ கண்ணியமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஃபைனலா பார்த்தீங்கன்னா, நோனி பழ ஜூஸு. அதுல வந்து உங்களுக்கு நோனி பழ ஜூஸ பத்தி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து அந்த சுகர் இது டயபெட்டிஸ் அந்த மாரி பல பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அத யூஸ் பண்றாங்க. அதுவும் வந்து இவங்க வந்து செய்றாங்க. அதுல எல்லாருமே மேக்ஸிமம் பிரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுவாங்க. ஆனா இவங்களோட அந்த நோனி பழ ஜூஸ் தொறந்தீங்கன்னாவே வெடிக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, 1% கூட பிரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாம செஞ்சிருப்பாங்க. ஃபைனலா முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லைங்க. இவங்க எத்தனையோ ப்ராடக்ட்ஸ் பண்றாங்க. என்னால வீடியோல சொல்ல முடியாத அளவுக்கு. அவங்க என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷன் குடுத்துக்கிறேன். உங்களுக்கு நான் இதுல பார்த்ததுலயோ, இல்லன்னா வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஏதாவது ஒரு பொருள் தேவைப்பட்டுன்னா, அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் குடுத்துக்கிறேன். மறக்காம போய் அவங்கள விசாரிச்சு பாருங்க. கண்டிப்பா இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு புடிக்கும். உங்களுக்கு ஃபைனல் டச்சா ஒண்ணு சொல்லட்டா? முத்த மண்ணுல போட்டு விளைவிக்கிற சீன் லிட்டில் கிருஷ்ணால மட்டும் தானே பார்த்திருப்பீங்க. நேர்ல பார்த்திருக்க மாட்டீங்கல்ல? இங்க ஒருத்தங்க பண்றாங்கன்னா நம்புவீங்களா? இதுதாங்க பார்க்கிற நெற்பவளம். இத வந்து கடவுளுக்கு பரிசாற்றுவாங்க. பார்க்கறக்கு அப்படியே முத்தோட்டவே இருக்கு. இன்னும் நெறைய இன்ஃபர்மேஷன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இவங்க நம்பர் இருக்குது. கான்டாக்ட் பண்ணி பாருங்க. நம்ம மட்டும் சும்மா தான் பேசிட்டு இருப்போம். organic ப்ராடக்ட்ஸ்னால வரவே முடியறது இல்லைன்னு. நம்மள மாரி இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணா கண்டிப்பா ஒரு நாள் organic ப்ராடக்ட்ஸும் பெரிய லெவல்ல பிராண்ட் ஆகும்.